சிலுவையின் புனித_யோவானுக்குரிய ஜெபம். ஓ சிலுவையின் புனித யோவானே, இறைவனின் உண்மையுள்ள ஊழியரே, ஆழமான செபத்தின் ஆசிரியரே, எங்கள் வாழ்வு அமைதியற்றதாகவும் இருளாகவும் நிச்சயமற்றதாகவும் தோன்றும் வேளைகளில் எங்களுக்கு வழிகாட்டும். ஆன்மாவின் இருண்ட இரவைத் தாண்டிச் சென்றவரே, இறைவனின் வழிகளை நாங்கள் புரிந்து கொள்ளாத போதும் அவரை முழுமையாக நம்புவதற்கு எங்களுக்கு கற்றுத்தாரும். பயம், பெருமை மற்றும் உலக ஆசைகளிலிருந்து எங்களை விடுவித்து, இறைவனின் புனித சித்தத்தை மட்டுமே பற்றிக்கொள்ள எங்களை வலுப்படுத்தும். எங்கள் போராட்டங்களில் எங்களுக்கு பொறுமையைத் தாரும். எங்கள் தனிமையில் எங்களுக்கு நம்பிக்கையைத் தாரும். எங்கள் துன்பங்களில் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவிடம் எங்களை இன்னும் நெருக்கமாக வழிநடத்தும். சிலுவையின் புனித யோவானே, இறைவனை முழுமையாக நேசிக்கவும் உண்மையான பரிசுத்தத்தின் பாதையில் நடக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.